வெக்கப்படணும். திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல. அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான். கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு. கேட்டா வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவுறது? நான் தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறேன். காரி துப்புரமா இருக்கு அரசு, காரி துப்புரமா இருக்கு. அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம். ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில பத்து மணிக்கு வெளியே வந்து நிப்பான். தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான். இந்த அரசியலை நானும் மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். முடிவு வரணும், முடிவு வந்தே ஆகணும்.
ஸோ இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் வந்து அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட் பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு வந்து ஆவேசமாக அவர் பேசினதே கிடையாது. இதற்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் வந்து சில கான்ஃப்ரன்டேஷன்ஸ் நடந்திருக்கு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஸ் பீப்புள், மீடியா பர்சன்ஸ் யாராவது வந்து அவரை தூண்டிவிட்டு ஒரு ஏட்டிக்கு போட்டியான கேள்விகள் கேட்குறம்போது தான் இந்த மாதிரி பேசியிருக்காரு அவர். ஆனால் இந்த விவகாரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த விவகாரத்தை மட்டும் மையமாக வச்சு இன்றைக்கி வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தார் அண்ணாமலை அவர்கள். அதில் அவர் சொன்ன சில விஷயங்களை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட்டோட இறுதியில் அவர் சொன்ன சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றும் வரை நான் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செருப்பு எடுத்து காமிச்சிட்டாரு.
இதுக்கு நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி என் செருப்பை கழட்டிடுறேன். புரியுங்கண்ணே? வாங்கண்ணே, கழட்டியாச்சுண்ணே. திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால்.
ப்ளஸ் இந்த விவகாரத்தில் வந்து போராட்டம் பண்ணுறவங்களை அரசாங்கம் கைது செய்யுது, அதற்கான அனுமதியே கொடுக்கறதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வச்சு நாளைக்கு காலையில் என் வீட்டு முன்னாடி நான் போராட்டம் பண்ணுறேன். அந்த போராட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சாட்டையால் என்ன நானே அடிச்சுக்கிறேன், ஆறு முறை நான் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. கூடவே வந்து நான் இந்த முருகப்பெருமானுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க போகிறேன், அதனுடைய முடிவில் அறுபடை வீட்டுக்கும் போக போகிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் வந்து அதிகமாக பேசப்படுது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எதற்காக அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. மிக முக்கியமாக இந்த விவகாரத்தில் திமுக பிரமுகர் தான் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஆதாரத்தை நேற்றே வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்தார். வெளியிட்டதுக்கு அப்புறமும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர் பேட்டி கொடுக்குற போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நபருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவர் எந்த பொறுப்புலையும் இல்லை அப்படிங்கிறத திரும்பவும் வலியுறுத்தி பேசியிருந்தார். அது தொடர்பாக மறுபடியும் இன்னைக்கு அண்ணாமலை பிரஸ் மீட்ல பேசுகிற போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வெறும் போட்டோ மட்டும் எடுக்கலீங்க, உங்க கட்சியுடைய நிகழ்ச்சியில கலந்திருக்காரு. அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஞானசேகரன் என்பவர் வந்து சைதை தொகுதியில் மாணவர் அணி துணை அமைப்பாளராக இருக்காரு அப்படிங்கிற அந்த ஆதாரத்தையும் கொடுத்திருக்காரு. அதற்கு ஆதாரமாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சியுடைய திமுக கட்சியுடைய நிகழ்ச்சிக்கான ஒரு இன்விடேஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த இன்விடேஷனில் வந்து இந்த நபருடைய பெயர் இருக்குது. ப்ளஸ் முரசொலியில் இவருடைய பெயரோட ஒரு செய்தி வந்திருக்கு, ஒரு செய்தி தொகுப்பு வந்திருக்கு, அதையும் வந்து ஆதாரமாக கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு ஆதாரம் இருக்கிற போது எப்படி நீங்கள் வாய் கூசாமல் வந்து அவருக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க? இந்த குற்றம் நடந்திருக்கிறதுக்கான காரணமே வந்து அவர் திமுகவில் இருக்கிறதுனால தான் வந்து இந்த குற்றத்தையே அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் அண்ணாமலை அவர்களுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. ஏன்னா அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படம் எடுத்திருக்காரு, மா சுப்பிரமணியத்தோட புகைப்படம் எடுத்திருக்காரு, ப்ளஸ் திமுகவுடைய நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு, திமுகவில் அவர் வந்து கட்சி பொறுப்பில் இருக்கார். இப்படி இருக்கிற ஒரு நபர் ஏற்கனவே வந்து ஹிஸ்டரி ஷீட்டராக இருந்திருக்காரு, சரித்திர பதிவேட்டில் ஒரு குற்றவாளியாக இருந்திருக்காரு. அவர் அவர் மேலே வந்து பதினைந்து வழக்குகள் இருக்கு. இப்படிப்பட்ட வழக்குகள் இருக்கக்கூடிய நபர்களை வந்து காவல்துறை தொடர்ச்சியாக கண்காணிக்கணும். இருபத்தொரு நாளைக்கு ஒரு தடவை வந்து அவங்கள காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு அவங்கள வந்து பரேட் பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க மறுபடியும் குற்றச்செயலில் ஈடுபடுறாங்களா இப்படிங்கிறது எல்லாத்தையுமே விசாரிக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. ஆனால் காவல்துறை அதை செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு நபருக்கு திமுகவுடைய கட்சி பொறுப்பில் இருக்கிற போது காவல்துறையால் அதை செய்ய முடியாது. இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட அந்த குற்றவாளி தொடர்ச்சியாக மீண்டும் அதே தவறை செய்திருக்கிறார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த மாணவ மாணவிகள் இந்த இடத்துல வந்துலாம் வந்து போய் பார்க்குறாங்க, இந்த இடத்துல சிசிடிவி வேலை செய்யலை அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதற்கு பிறகு அந்த மாணவியை இழுத்துட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே வந்து ஆள் அரவமற்ற ஒரு கட்டடத்துக்கு பின்னாடி அவர் கூட்டிகிட்டு போனதாக வந்து மாணவி வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த விவரம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த விஷயம், இந்த கிரைமை வந்து அவர் தெரிஞ்சே திட்டமிட்டு தான் பண்ணியிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் திமுகவில் பொறுப்பில் இருந்தது தான் அப்படிங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய குற்றச்சாட்டு.
அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்க எல்லாம்? பொண்ணு ஊரு, அப்பா, அந்த பொண்ணு என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணி ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள இதை கொடுத்துட்டாங்க. கருப்பு கொடி கொடுத்துட்டாங்க. நீங்களாம் மனுஷங்களா?
இரண்டாவதாக இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த எஃப்ஐஆர் வந்து காவல்துறையால் வெளியில் விடப்பட்டது அப்படிங்கிறது தான் அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு. யார் வெளியில் விட்டாங்க எஃப்ஐஆர்? எஃப்ஐஆர் எப்படி வெளியில் வரும்? எஃப்ஐஆர் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதையும் வந்து அண்ணாமலை தெளிவாக சொல்கிறார். அதுவும் வந்து ஒரு எஃப்ஐஆர் காப்பியை ஃபோட்டோ எடுத்து அதை வந்து வாட்ஸ்அப்பில் பரவி இருந்தால் கூட பரவாயில்ல, அதை பிடிஎஃப் காப்பி அப்படியே வெளியில் வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய பெயர், அவருடைய தகப்பனாருடைய பெயர், அவங்க முகவரி, அவங்களுடைய மொபைல் எண், இது எல்லாமே சேர்ந்து வெளியில் வர்றதுக்கான காரணம் என்ன?
எப்படி அதை நீங்கள் வந்து வெளியில் விடலாம்? இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பாதிக்கப்பட்ட பெண்ணோட டீட்டெயில்ஸு எதுவுமே வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தோட உத்தரவு. அப்படி இருக்கிறம்போது தமிழ்நாடு காவல்துறை இந்த எஃப்ஐஆரை எப்படி வெளியில் விடலாம் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் கேட்டு தான் அவர் வந்து ரொம்பவே ஆவேசப்படைஞ்சார். எப்படி நீங்கள் இந்த எஃப்ஐஆரை வெளியில் விடலாம், திமுகவில் இருக்காருன்னு தெரிஞ்சும் நீங்கள் எப்படி வந்து பொய் சொல்லலாம்? அது போக மூன்றாவதாக அந்த எஃப்ஐஆர் போடப்பட்ட விதம். அந்த எஃப்ஐஆரில் காவல்துறை என்ன சொல்லுது, அந்த பெண் வாக்குமூலம் கொடுத்ததா சில வார்த்தைகளை வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. நானும் என்னுடைய காதலனும் புதர் மறைவுக்கு சென்றோம், நானும் என்னுடைய காதலனும் தனிமையாக தனிமையில் இருந்தோம், அந்த டைமில் வந்து அவர் புதர்லேருந்து வெளியில் வந்தார், எங்களை ஃபோட்டோ எடுத்தார், இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்? அந்த பெண் மேலே தான் குற்றம் இருக்குது, இவர் வந்து தப்பு செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எஃப்ஐஆரை காவல்துறை பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு எஃப்ஐஆரா அப்படின்னு கேட்டு மிகவே ரொம்பவுமே வந்து ஆவேசமாக பேசினார் திரு annamalai அவர்கள். சரி, இது எல்லாமே பேசினாலுமே எதற்காக இந்த மாதிரியான சில முடிவுகளை எடுக்கணும், அதுவும் அதிரடி முடிவுகளை அவர் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் வந்து இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தாலுமே திமுக தன்னுடைய ஊடக ஆதரவு இருக்கிறதுனால இந்த குற்றச்சம்பவங்களை எளிதாக கடந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போது கோர்ட் வாசலில் வந்து கொலை நடக்குது, அதற்கு அக்கௌண்டபிலிட்டி கிடையாது. இதற்கு முன்னாடி சென்னையில் ஒரு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறமா தான் மக்கள் மத்தியிலேயே தெரிய வருது. இது எல்லாமே காவல்துறை வட்டாரங்கள்லேயே வந்து இந்த வழக்கையெல்லாம் இழுத்து மூடுற ஒரு வேலையை தான் வந்து இந்த காவல்துறை பார்க்குறாங்க. அந்த வழக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுமிக்கு உடல்நலம் சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறமா டாக்டர் அந்த பொண்ணை செக் பண்ணிட்டு இல்லை இந்த பொண்ணு வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் வந்து காவல்துறைக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணுடைய பெற்றோர்களையே வந்து அடித்து துன்புறுத்தி இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ப்ளஸ் இது இந்த விவகாரம் வந்து நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறமா சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து தமிழக காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதற்கு பிறகும் தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தோடைய இந்த உத்தரவுக்கு வந்து தடை வேணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போகிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இன்னும் இந்த வழக்கை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும், ஆனால் அந்த விசாரணை குழுவில் தமிழகத்தை சேர்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடாது, வேறு மாநில அதிகாரிகள் தான் இருக்கணும், அதில் வந்து மூன்று பெண்கள் இருக்கணும் இப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை வந்து சரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கிற போது தமிழக முதல்வராகட்டும், இல்லை துணை முதல்வராகட்டும், இல்லை வந்து அமைச்சர்களாகட்டும், யாருமே வந்து பதில் சொல்லாமல் கடந்து போயிட்டே இருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? அடுத்தடுத்து வந்து இந்த விவகாரத்தை எப்படி திசை திருப்பலாம். இவங்களுக்கு திசை திருப்புறதுக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இது இந்த வடக்கு தெற்கு அப்படின்னு பேசுறது, இந்தி திணிப்பு அப்படின்னு பேசுறது, மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கல அப்படின்னு பேசுறது. உடனடியாக வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த குற்றச்சம்பவங்கள்லேருந்து தப்பிச்சு போகிறது. யாருமே வந்து இதுக்கு பதில் சொல்கிறதே கிடையாது, எந்த அக்கௌண்டபிலிட்டியும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விவகாரத்தை வந்து மறுபடியும் தமிழக அரசு இதே தான் செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விவகாரம் பேசப்பட வேண்டும், மக்கள் மத்தியில் கண்டிப்பாக பேசப்பட வேண்டும், திமுக இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதற்காகத்தான் அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயங்களையெல்லாம் வெளியில் சொல்லியிருப்பார். நான் வந்து செருப்பு போட மாட்டேன், நான் வந்து என்னை சாட்டையால் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம். ஏன்னா இது வந்து பேசுபொருளாகும். இது பேசுபொருளாகிற போது எதுக்காக இவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற போது மக்களுக்கும் வந்து இது போய் சேரும். ஆமாம், திமுக அரசு இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து இதுக்கு பதில் சொல்கிறதே இல்லை. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பதில் சொல்லாமல் நீ வந்து உத்தரப்பிரதேசத்தை பாரு, குஜராத்தை பாரு, பீகாரை பாரு, இப்படியே வந்து பேசி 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 மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது இந்த விவகாரத்தில் திமுகவை பதில் சொல்ல வைக்கணும், இந்த விவகாரத்தில் திமுகவை செயல்பட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா இங்கே திமுகவில் இருந்த ஒரு நபர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு ட்ரக் டீலராக இருந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது. அதற்கு பிறகும் எத்தனையோ விவகாரங்கள் அந்த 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 போதை மருந்து கடத்தல் விவகாரத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து நிறைய விஷயங்கள் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதற்கும் வந்து திமுக எந்த விதத்துலையும் வந்து பதில் சொல்லவே இல்லை. பிடிபட்ட போதைப் பொருளை வந்து சென்னையில் இருக்கிற போலீஸ்காரங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எடுத்து விற்பனை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்தது. அதற்காக காவல்துறையை சேர்ந்தவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. அந்த விவகாரத்துலையும் திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த விதத்துலையும் வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஸோ இப்படி எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலுமே திமுக அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம், எப்படி டைவர்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டுமே யோசிக்கிறாங்க. தங்களை எப்படி காப்பாற்றிக் கொள்ளலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறாங்களே தவிர இந்த விவகாரத்துக்கு வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுத்து பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே வந்து திமுகவுக்கு இல்லை. அப்போ அது எப்படி கொண்டு வர்றது? அதற்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை அவர்களுடைய எண்ணமாக இருந்திருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஓகே செருப்பு போடாமல் நடக்கிறேன்னு சொன்னது வந்து ஒரு விதத்தில் நம்ம ஏற்றுக்கலாம். திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற போது அது ஒவ்வொரு நாளும் வந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்ப்போம். பட் அவர் வீட்டுக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஓகே தான். ஆனால் அதற்காக வந்து அவர் தன்னையே வருத்திக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் அவருடைய குரலில் எழுந்த அந்த ஆவேசம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு சாமானியனோட ஆவேசம் தான் வந்து அவருடைய குரலில் எழுந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான விவகாரங்கள் ஒரு இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு யூனிவர்சிட்டிலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா வேற எங்கே நீங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறீங்க? கல்லூ கல்லூரிக்கு வந்து தன்னுடைய பெண்ணை அனுப்புகிற பெற்றோராகட்டும், இல்லை வந்து பள்ளிக்கூடங்களுக்கு தன்னுடைய பெண்ணை அனுப்புகிற பெற்றோராகட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வரும் இல்லையா? இந்த சமூகம் எங்கே போயிட்டுருக்கு, எங்கே பார்த்தாலும் போதை மருந்து, எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, இந்த குற்றச்செயல்களெல்லாம் தடுக்க வேண்டிய திமுக அரசு வெற்று அரசியல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறபோது ஸோ இதற்கு வந்து ஒரு தீர்வாது கொண்டு வரணுமா வேண்டாமா? அப்போ அதற்காகத்தான் அண்ணாமலை அவர்கள் இந்த முயற்சி எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதற்கு வந்து திமுக எந்த மாதிரியான பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.